இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் ஒரு குட்டி ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன கதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு குட்டி பையன் இருக்காங்க. அந்த ரெண்டு பையன்களும் வந்து பார்த்திங்கன்னா, ஒருத்தன் வந்து நல்லா சாமி கும்பிட்றவன், இன்னொரு பையன் வந்து நல்லா சாமி நார்மலாக சாமி கும்பிடாமல் இருக்கிற ஒரு பையன். அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பையன் வந்து நல்லா சாமி கும்பிட்றான், எப்போதும் விழுந்து விழுந்து இல்லை நல்லா சாமி கும்பிட்றான், எல்லாம் பண்ணுறான். இன்னொரு பையன் சுத்தமாக சாமி கும்பிடாத ஒரு பையன். அந்த பையன் என்ன பண்ணுறான், ஒரு நாள் இவன் சாமி கும்பிட்டுருக்கான். ஒரு அந்த சாமி கும்பிடாத பையன் இருக்கான் இல்லையா, அந்த பையன் வந்து ஒரு காட்டு வழியாக அப்படி நடந்து போயிட்டுருக்கான். நடந்து போயிட்டுருக்குள்ள அவனுக்கு வந்து ஒரு குட்டியாக, ரொம்ப இல்லை, ஒரு நெல் சைஸ் ஒரு சின்னதாக குட்டியான ஒரு தங்கம் வந்து அவனுக்கு கிடைக்கிது. அந்த தங்கத்தை வந்து அவன் கையில் எடுத்துட்டு, ஐ நமக்கு வந்து நீ தங்கம் கிடச்சிருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டுருக்கான். ரெண்டாவதாக ஒரு பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து சாமி கும்பிடாதவன். அந்த பையன் வந்து என்ன பண்ணுறான், அவன் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு அவனும் இந்த வழி நடந்து போகிறான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவன் காலில் வந்து ஒரு முள் குத்துது. ஒரு முள் குத்துனோன்னா, ஐயோ முள் குத்தே அப்படின்ட்டு முள்ளை எடுத்துகிட்டு அவன் பாட்டு நடந்து போயிட்டு இருக்கான். நடந்து போயிட்டு போய் சாமி கும்பிட்றான். கும்பிடும் போது சாமிக்கிட்ட வந்து கடவுள்கிட்ட கேட்குறான், கடவுளே நான் வந்து இப்படி உளுந்து உளுந்து சாமி கும்பிட்றேன், என்னை வந்து நீ வந்து இப்படி ஒரு முள் குத்த வச்சிட்டியே, அவன் வந்து உன்னை கும்பிட மாட்டான், ஆனால் வந்து நீ அவனுக்கு வந்து தங்கம் கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லி அவன் ஒரு மாதிரி கேட்டுகிட்டே வந்து தூங்கிடுறான். தூங்கினோடனே கடவுள் வந்து அவர் கனவுல வந்து சொல்கிறாரு, நீ வந்து என்னை உளுந்து கும்பிட்டதான், அவன் வந்து என்னை கும்பிடல தான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனால் வந்து உனக்கு இப்போ இன்னைக்கு வந்து உனக்கு பாம்பு கடிக்கணும், பாம்பு கடிச்சு கஷ்டப்படணும் அப்படின்னு இருந்திருக்கு. நீ என்னை கும்பிட்டதுனால நான் வந்து உனக்கு வந்து நீங்கள் பாம்புங்கிற இடத்துல உன்னை முள்ளோட நான் நிறுத்தியிருக்கேன். ஆனால் அவன் வந்து அவனுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய தங்க புதையல் கிடைக்கணும்னு இருந்திருக்கு. ஆனால் அவன் இன்னைக்கு நீ கும்பிடலைங்கிறதுனா இல்லைங்கிறதுல கும்பிடல அப்படிங்கிறதுனால அதோட சைஸ் வந்து சின்னதாக இருக்குது, உனக்கு அதோட சைஸு இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஸோ எல்லாருமே கடவுளை கும்பிட்டா ஒரு தைரியம், நம்பிக்கை எல்லாமே வரும் அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்து இந்த கதையோட கான்செப்ட் அப்படின்னு சொல்லி கடவுளே வந்து சொல்கிறாரு. சொன்னோன்னே இவனும் சரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஸோ சொல்கிறான். ஸோ அவ்வளோதான் அந்த கதையை வந்து சாமி கும்பிடணும் கும்பிடலன்னு நம்ம விஷயம், நான் கும்பிட்றவங்கள தடுக்காமல் தான் ஓகே. நல்லா சாமி கும்பிட்றது நல்ல விஷயம். Thank you.